பிரகதி வலைதளம் மூலம் இருநூற்று ஐம்பது பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான முன்னூற்று நாற்பது உட்கட்டமைப்பு திட்டங்கள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது என்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது என பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த காலங்களில் நம் நாட்டில் பல உட்கட்டமைப்பு திட்டங்கள் மூன்று முதல் இருபது ஆண்டுகள் வரை காலதாமதமாக நத்தை வேகத்தில் நடைபெற்று வந்ததாகவும், சில திட்டங்கள் எந்தவித காரணமுமின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட்ட பிரகதி வலைதளம் மூலம் இருநூற்று ஐந்து பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான முன்னூற்று நாற்பது உட்கட்டமைப்பு திட்டங்கள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளது என்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் இந்த தகவல் தெரிய வந்துள்ள நிலையில் பிரதமர் மோடியை அவர்கள் வெகுவாக பாராட்டியுள்ளதாகவும் Annamalai குறிப்பிட்டுள்ளார். பிரகதி தளம் என்பது உட்கட்டமைப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட தடைகளை நீக்க உதவியதுடன் லட்சக்கணக்கான இந்தியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியுள்ளதாகவும் Annamalai தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலைக்கோயிலில் கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை விளக்கு ஏற்ற அனுமதிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெள்ளியங்கிரி ஆண்டவர் சிவன் கோவிலில் நடப்பாண்டுக்கான கார்த்திகை தீப உற்சவத்திற்கு மகாதீபம் ஏற்ற கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணப்பித்தும் அனுமதி வழங்கவில்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி கார்த்திகேயன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது வெள்ளியங்கிரி மலைக்கோவிலில் பூஜை செய்ய மூன்று பேருக்கு கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆயுதங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளை விதித்த மாவட்ட வன அதிகாரி அனுமதி வழங்கியுள்ளதாகவும் கூறப்பட்டது. இதற்கு மனுதாரர் தரப்பில் காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் அந்த நேரத்திற்குள் மலையில் ஏறி இறங்க முடியாது என்றும் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதிக்குமாறு தமிழக அரசுக்கு உத்தரவிட்டார்.